ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேருக்கு தெரியாத ஒரு சின்ன விஷயம் இன்றைக்கி நான் சொல்கிறேங்க. தூங்கும்போது நம்ம தலைக்கிட்ட இந்த பொருளை மட்டும் வைக்கக்கூடாது. இதை வைக்கிறதுனால நமக்கு அதிகமான கவலைகளும் வீட்டில் தேவையில்லாமல் பிரச்சனைகளும் வரும். அது என்னன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அது என்னென்னா கடிகாரம் தாங்க. நம்ம தலை பக்கத்துலேயே எப்போவுமே அலாரம் வச்சுட்டு தூங்குவோம். அந்த அலாரம் வந்து நம்ம பக்கத்தில் தலையாண்ட வைக்காமல் கொஞ்சம் தள்ளி வைங்க. அதனால் நம்ம அலாரம் அடித்த உடனே கையில் ஆஃப் பண்ணியும் வைக்க முடியாது. எந்திரிச்சு போய் நம்ம அதை ஆஃப் பண்ணும்போது தூக்கமும் வந்து நமக்கு கலைஞ்சிரும். இது வந்து மெயின் இல்லைங்க. நமக்கு கவலை அதிகமாக இல்லாமல் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். தலை பக்கத்தில் கடிகாரம் வைக்கக்கூடாது. தூங்கும்போது காலை வந்து நம்ம வீட்டோட வாசப்படி பக்கம் காலை வச்சு படுக்கக்கூடாது. லக்ஷ்மி தாயும் கணேசரும் வாசப்படியில் தான் குடியிருப்பாங்க. அதனால் வாசப்படி பக்கம் கால் நீட்டி படுக்கக்கூடாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.